கண்ணியமான சீதவிகளே, அமானிதம் வர்ற நேரத்துல நடுத்தரமான முறையில ஈக்கணும். ஒரு ஊர்ல நடந்த ஒரு விஷயம்தான், படிப்பினைக்காக வேண்டி சொல்லி காட்டுறேன். ஒரு ஊர்ல ஒரு புள்ளையோட வாப்பா போய் கேட்டாங்களாம் நிர்வாகத்துல, புள்ளைக்கு கல்யாணம் இருக்குது, என்ன செய்யணும், அதுக்கு ஒரு கடிதம் தரணும். நிர்வாகி கடிதம் கொடுக்கலையாம். ஏன் காரணம் என்னன்னு கேட்டா, என்ன காரணம்? நான் நிர்வாகத்துல இல்லாம இருக்கிற நேரம் இவர் எனக்கு அடிச்சாரு, இப்ப நான் நிர்வாகத்துல இருக்கிறேன், அதனால நான் கடிதம் கொடுக்க மாட்டேன். யாருட சொத்து? உம்மாட வாப்பாட சொத்தா இது? கடிதம் கேட்டா கொடுக்கத்தான் வேணும். அமானிதம் என்றது கொண்டு வந்த சொத்தும் இல்ல, கொண்டு போக போற சொத்தும் இல்ல. அமானிதத்துக்கு மோசடி நாங்க செஞ்சோம்டா நாளை மறுமையில அல்லாஹ் களத்துட்டாலேயே பிடிப்பான். அந்த டைமுக்கு தடமாறி வேலை இல்லை. ஆக கண்ணியமானவர்களே, எங்கட தனிப்பட்ட பிரச்சனைகளை நாங்க நிர்வாகத்துக்குள்ள கொண்டாந்து நுழைக்க கூடாது. அப்படி செய்யக்கூடிய நிர்வாகம் அது நிர்வாகம் அல்ல, மன்னராட்சி அல்ல, பொறுப்பு. அதை வீணாக்கிட்டோம்டா நெருப்பு மட்டும்தான் மிச்சம்.